இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பொன்னாங்கண்ணி கீரை பருப்பு உசிலி. அதற்கு தேவையான பொருட்கள்: பொன்னாங்கண்ணி கீரை இந்த மாதிரி ஆஞ்சி கழுவி வச்சுக்கோங்க. அரை கப்பு துவரம்பருப்பு, ரெண்டு வர மிளகா மிளகா வத்தலோட ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுருக்கணும், கழுவி ஊற வச்சுருக்கணும். சுண்ணாம்பு, நம்ம வெத்தலை பாக்கு போடுவோம் இல்லையா, அந்த சுண்ணாம்பு ஒரு ஒரு ரெண்டு பிஞ்சு எடுத்து ஒரு அரை டம்ளர் தண்ணியில் கரைச்சி வச்சுக்கணும். உப்பு, மஞ்சத்தூள், கருவேப்பிலை, தேங்காய் எண்ணெய், கடுகு. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, இந்த கருவேப்பிலையை இந்த மிக்சியில் போட்டுட்டு கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இந்த ஊற வச்ச துவரம்பருப்பு இருக்கு இல்லையா, இதை தண்ணி ஊற்றாமல் ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கணும். இப்போ அரைச்சிட்டோம். இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பருப்புக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக போட்டு இந்த அரைக்கும் போதே போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சு இப்படி பரப்பி வச்சுக்கணும். இப்போ குக்கரை அடுப்பில் வச்சு கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி ஊற்றிக்காங்க. ஒரு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. இது மேலே இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, பரப்பி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆவி ஆவியில் வைக்கணும். வெயிட் போடக்கூடாது, அதனால தாராளமாகவே தண்ணி ஊற்றிக்காங்க. பதினஞ்சு நிமிஷம் வேகணும் அது. இப்போ குக்கரை திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு பாருங்க. இதை எடுத்து இப்போ ஆற வச்சுக்கணும். இதை இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு உதுத்து கொடுக்கணும். கொஞ்சம் ஆவி போனோடனே இந்த மாதிரி உதுத்தோம்னா நல்லா உதிர்ந்துடும். இல்லை நல்லா ஆறிட்டால் கூட நல்லா தான் உ உதிரும். இப்போ காலையில் ஆஃபீஸ் போகிற அவசரத்தில் செய்யும்போது நம்ம ரொம்ப ஆறுறது வரைக்கும் நிற்க தேவையில்லை. கீரையெல்லாம் ஆஞ்சு ரெடியாக வச்சுட்டோம்னாக்கா காலையில் எழுஞ்சி எழுந்துச்சி சீக்கிரமாக இந்த இந்த மாதிரி சைட் டிஷ்ஷு பண்ணி முடிச்சிடலாம்.
டைம் நம்ம ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் எப்போவுமே கீரைக்கு கொஞ்சம் தாராளமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். ஒரு நாலஞ்சு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடுகு கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிடுச்சு. இப்போ கருவேப்பிலையை போட்டுடலாம். இப்போ இந்த கீரை ஆஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கீரையை இதில் போட்டுடலாம்.
பொன்னாங்கண்ணி கீரை கண்ணுக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக குழந்தைகளுக்கு அடிக்கடி கொடுக்கணும்.
இப்போ உப்பு, கீரைக்கு தேவையான உப்பு. இந்த பருப்புக்கு போட்டுட்டோம், கீரைக்கு மட்டும். கீரை வதங்கும் போது கொஞ்சம் கம்மியாயிடும், அதனால் கேர்ஃபுல்லாக போட்டுக்கணும். அதிகம் தேவைன்னாக்கா அதிகம் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், அப்புறம் அந்த கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா சுண்ணாம்பை, இதை அப்படியே ஊற்றிடலாம். இப்போ நல்லா கிளறி கொடுக்கணும். இந்த மாதிரி சேர்ந்தா மாதிரி வச்சோம்னா ஈவனாக உப்பு எல்லா இடத்துலையும் பிடிக்கும், ஃபுல் கீரைக்கும் பிடிக்கும். இது வேகட்டும். இப்போ தண்ணி வற்றிடுச்சு பாருங்கள், கம்ப்ளீட்டாக தண்ணியே இல்லை.
இப்போ இதோட வேக வச்சு உதுத்து வச்ச பருப்பை சேர்த்திடலாம். இப்போ இதை நல்லா உடச்சி விட்டு உடச்சி விட்டு கலந்துக்கணும்.
நல்லா கிளறிட்டோம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பொன்னாங்கண்ணி கீரை பருப்புசிலி ரெடி ஆயிடுச்சு.